உங்கள் பிள்ளைகளிடம் கையாள வேண்டிய உளவியல் உண்மைகள். உங்கள் குழந்தைகளை உறக்கத்திலிருந்து எழுப்புவதற்கு ஐந்து நிமிடங்களுக்கு முன்னிருந்தே அவர்கள் அருகே அமர்ந்து அவர்களை தொட்டு எழுப்புங்கள். அவர்கள் தூங்குமிடத்திற்கு சென்று அவர்களோடு நாளைய அவர்களது வேலைகளை ஞாபகப்படுத்தி அவர்களது உள்ளங்களை குளிரச் செய்து அவர்களை தூங்க வையுங்கள். அது அவர்கள் காலை வேளையில் உற்சாகமாகவும் சுறுசுறுப்புடன் எழும்புவதற்கு துணை புரியும். உங்கள் பிள்ளைகளுக்கு அருகில் அமர்ந்து அவர்களிடம், நான் உங்களை அதிகம் நேசிக்கிறேன், உன்னால் நான் அதிகம் பெருமைப்படுகிறேன், உனக்கு ஏதாவது நான் உதவிகள் செய்து தர வேண்டுமா, நீ நல்ல ஒரு திறமைசாலி, ஆற்றல் மிக்கவன் என்று சொல்லுங்கள். காலையில் நித்திரையிலிருந்து எழும்பியவுடன் டிவி பார்ப்பதையோ ஐபேட், மொபைல் போன் போன்றவைகள் பாவிப்பதையோ ஒரு காலமும் அனுமதித்து விடாதீர்கள். ஏனெனில் அதன் கதிர்கள் தூங்கி எழும்பிய நிலையில் இருக்கும் கண்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ணிவிடும். உங்கள் குழந்தைகள் உறங்கும் முன் அவர்களது முதுகை தடவி விடுங்கள். அது உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் இடையே ஓர் உணர்வு பூர்வமான தொடர்பை உண்டு பண்ணும். சிறந்த முறையில் குழந்தை நித்திரை கொள்வதற்கும் சாப்பிட்ட உணவு விரைவில் செரிமானமாவதற்கும் காரணமாய் அமையும். குழந்தைகள் சற்று வளர்ந்துவிட்டாலும் வாரத்தில் ஒரு நாளாவது குடும்பமாக கணவன், மனைவி, குழந்தைகள் என்று ஒரே இடத்தில் உறங்குங்கள். அது உங்கள் குழந்தைகளின் உள்ளத்தில் இருக்கும் பாரத்தை, மனக்கவலைகளை நீக்கி உங்கள் மீது அவர்களை அறியாத ஓர் உள்ளார்ந்த பிணைப்பை ஏற்படுத்திவிடும். குழந்தைகளின் வேண்டுதல்கள், தேவைகள் நிறைவேறாத பொழுது அவர்கள் அழுது மன்றாடி ஒரு பொருளை அடைய முயற்சிப்பதை தடுத்து நிறுத்துங்கள். ஏனெனில் அழுதால் ஒரு பொருள் கிடைக்கும் என்ற மனப்பதிவை அது அவர்களுக்கு உண்டு பண்ணி பிடிவாதத்தால் சாதிக்க நினைக்கின்ற எண்ணம் அவர்களிடம் உண்டாகிவிடும். உண்மை, நேர்மை, துணிவு, விட்டுக் கொடுத்தல், மன்னித்தல், அன்பு காட்டல் போன்ற நல்ல பண்புகள் மீது அவர்களுக்கு ஆர்வத்தை ஊட்டுங்கள். பொய், ஏமாற்று, திருட்டு, அநீதி இழைத்தல், பெருமை, பொறாமை, சூழ்ச்சி செய்தல் போன்ற கெட்ட குணங்களை வளரவிடாமல் அவர்களை எச்சரித்து வையுங்கள். குழந்தைகளை படிக்கும்படி திணிக்காதீர்கள். கல்வியின் முக்கியத்துவம், ஏன் கற்க வேண்டும் என எடுத்துரையுங்கள். பிறருக்கு மத்தியில் குழந்தைகளை திட்டாதீர்கள். பெற்றோர்களாகிய நீங்கள் குழந்தைகளுக்கு முன் சண்டை பிடிக்காதீர்கள். அது உளவியல் பிரிவினைகளை ஏற்படுத்தும். அவர்களின் விளையாட்டு, ஓய்வு நேரம், மகிழ்ச்சிகரமான நேரங்களில் நீங்களும் அவர்களுடன் பங்கெடுங்கள். அவர்கள் பூரண பாதுகாப்புடனும் அன்பான அரவணைப்புடனும் வாழ்கின்றனர் என்பதை அவர்கள் உணரும் வண்ணம் நடந்து கொள்ளுங்கள். பிள்ளைகளின் அறிவை கண்ணியப்படுத்துங்கள். அவர்கள் பிரச்சினைகளை எப்படி எதிர்கொள்கின்றனர் என்பதை அவதானியுங்கள். குழந்தைகள் நவீன தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்ள உதவுங்கள். கணினி இணைய பயன்பாட்டை அவர்கள் அறிந்து கொள்ளவும் அதன் மூலம் பயன்பெறவும் வழிகாட்டுங்கள். இயற்கை உபாதைகளை அடக்கி வைக்கக்கூடாது என்பதை கற்றுக் கொடுங்கள். குறிப்பாக சிறுநீரை அடக்கி வைப்பது ஆபத்தானது. பயந்த சுபாவத்தையும் தாழ்வு மனப்பான்மையையும் உண்டு பண்ணும். சிறுநீரகத்தில் மற்றும் சிறுநீர் பாதையில் கற்கள் உருவாகும் என்பதை புரிய வையுங்கள். இப்படி தொடர்ந்து பழக்கப்படுத்திக் கொண்டால் பிள்ளைகளிடம் நல்லவிதமான மாற்றங்களை விரைவில் காண்பீர்கள்.